வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? So YouTube Tips Tamil, how to start YouTube channel in 2024. வீடியோ போட்டால் மட்டும் போதுமா, வேற எதுவும் பண்ண வேண்டாமா அப்படின்னு கேட்டால், அதாவதுங்க நீங்கள் இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்லலாம் வீடியோ போட்டாலே கொஞ்சம் அப்படியே ஓடும். பட் யூடியூப் பொறுத்த வரைக்கும் நீங்கள் அல்காரிதம்க்கு கொஞ்சம் ஒர்க் பண்ணணும். அப்படி இல்லாட்டி வீடியோ நீங்கள் 100 வீடியோ இல்லை 500 வீடியோ போட்டாலும் 10-20 வியூஸ் தாண்டி போகவே போகாது. ஸோ அதற்கு என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கப்படுகின்றன. அதே போல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. அதாவது நீங்க ஒரு சேனலை ஆரம்பிக்கிறீங்க, புதுசாக ஆரம்பிக்கிறீங்க, உங்களோட அதாவது யூடியூப் பிகினர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. பிகினர்ஸ்னா அதாவது யூடியூப் ஆரம்பிக்கிறவங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் ரொம்ப பேசிக்காக முதல்ல நம்ம பேசுவோம், மற்ற டெக்னிக்கெல்லாம் அப்புறம் பார்ப்போம். ஒரு வீடியோ நீங்கள் அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா, அது எடிட்டிங் பண்ணி அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா எடிட்டிங் மெத்தட் நம்ம தெரிஞ்சுக்கணும். நிறைய ஆப்ஸ் இருக்குது அதுக்கு. அது ஒரு பக்கம். ரெண்டாவது தம்ப்நெயில் வந்து முதல்ல கிரியேட் பண்ண கற்றுக்கணும். உங்கள் இமேஜ் ஒன்றை போட்டு அது கூட நீங்கள் என்ன டாப்பிக்கோ அந்த டாப்பிக்கை போட வேண்டும், அது தெரிஞ்சுக்கணும். நம்ம தம்ப்நெயில் போட்டிருக்கோம், அதை பார்த்துட்டு இருந்தால் தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி நான் தம்ப்நெயில் எப்படி போடுறதுன்னு கற்றுக்கணும். ஒரு வீடியோவை எப்படி ஷூட் பண்ணுறதுன்னு கற்றுக்கணும். நாங்களாம் அதெல்லாம் தாண்டி ரொம்ப தூரம் வந்துட்டோம். அதனால நான் அப்படி கேஷுவலாக அதை பேசிடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டைட்டில் என்ன வைப்பது, நீங்கள் என்ன டாபிக் பேசுகிறீங்களோ அதற்கான டைட்டில் வைக்க வேண்டும். இப்போ நான் என்ன பண்ணுறேன், YouTube Tips Tamil அப்படிங்கிறது சும்மா ஒரு கீவேர்டு அது. அதுக்கப்புறம் how to start YouTube channel in 2024 அப்படின்னு இதுக்கு தலைப்பு வச்சிருக்கேன். வீடியோ போட்டால் மட்டும் போதுமா அப்படின்னு ஒரு கேள்வி. இதுவுமே பேசிக் பிகினருக்கான ஐடியா தானே. ஸோ இப்படி நீங்கள் எல்லாவற்றையும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் என்ன பண்ணணும், எங்களை மாதிரி ஆட்களோட வீடியோவை தொடர்ந்து பார்க்கணும். ஆமாம், அப்படி பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு நிறைய விஷயங்களை அனலைஸ் பண்ண முடியும், புரிஞ்சிக்க முடியும், அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி நகர முடியும். அதே போல் டிஸ்கிரிப்ஷன் ஒன்று இருக்குது. அந்த டிஸ்கிரிப்ஷனில் என்னையா இருக்குது, என்னையா பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டைட்டிலில் இருக்கிறது டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொஞ்சம் இருக்கணும். அதே போல் ஒரு 10 வரி உங்களால் முடிஞ்சால் டைப் பண்ணுங்க. அது உங்கள் டாபிக் ரிலேட்டடாக இருக்க வேண்டும். இருந்தது அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். நம்ம வந்து இப்போ ஒரு யூடியூப் சேனலில் பணம் சம்பாதிக்கிறது எப்படி அப்படிங்கிறத விட பிகினர்ஸ் எப்படிப்பா வீடியோ போடணும் அப்படின்னு சொல்றது ரொம்ப சிறப்பு. ஸோ டிஸ்கிரிப்ஷன் ரொம்ப அழகாக எழுதலாம். இப்போ நீங்கள் இதெல்லாம் வந்துச்சுங்க, அது பேர் என்ன சொல்றது, சாட் ஜிபிடி. சாட் ஜிபிடியில் வந்து நீங்கள் டிஸ்கிரிப்ஷன் ஒன்றும் இல்லை, யூடியூப் பிகினர்ஸ்க்கான டிஸ்கிரிப்ஷனுக்கே அவன் வந்து ஒரு ஆப்ஷன் வச்சிருக்கான். பட் அது $9 ஒரு மாதம் கட்டணம் அது.
நீங்க எல்லா வீடியோக்கும் ஒரு சின்ன ஒரு 10 லைன் 10 லைன்ற ஒரு இண்டிகேஷன் கொடுத்துட்டீங்கனாலும் அவனே டிஸ்கிரிப்ஷன் கிரியேட் பண்ணி கொடுத்துருவான். அதை அப்படியே நீங்க அப்லோட் பண்ணலாம். தம்ப்நெயில் கிரியேட்டர்ஸ் இருக்கு. Thumbnail creators sorry hashtag creators இருக்கு. ஹேஷ்டேக்கை தூக்கி அப்படி போடலாம். தம்ப்நெயிலுக்கு ஆட்டோ ஜென்ரேட்டர் இருக்கு. இதுல யூடியூப்லேயே ஆப்ஷன் வச்சிருக்கான். ஸோ அந்த மாதிரி எல்லாத்துக்குமே வழி இருக்குங்க. அதை நீங்கள் போட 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 உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதாவது ஒரு யூடியூப் சேனல்ல தம்ப்நெயிலில் என்ன இருக்கணும், லெஃப்ட் சைடு என்ன இருக்கணும், ரைட் சைடில் என்ன இருக்கணும், இது பேசிக். லெஃப்ட் சைடில் இமேஜும் ரைட் சைடில் என்ன டாப்பிக்கோ அதை போடணும். இல்லை மேலே கூட போட்டுக்கலாம், மேலே போடலாம், இல்லை கீழே போடலாம். உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி போடுங்க. பட் உங்கள் இமேஜ் ஒவ்வொரு இதுலேயும் போடுற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா அதை பார்க்கும்போது நீங்கள் தான் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிய வரும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். வீடியோ போடும்போது நீங்கள் என்ன டாப்பிக்கில் பேச போறீங்க அது ரொம்ப முக்கியம். ரொம்ப கேஷுவலாக ஃபேமிலியை பற்றி ஒருத்தர் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப் அப்படின்னு சொல்லி ஷார்ட்ஸ் ஒரு வீடியோ ஒரு ஃபேமிலி போட்டிருக்காங்க. 13 லட்சம் வியூஸ் போயிருக்கு. ஒன்றுமே பண்ணல, அவங்க பின்னாடி பேக்ரவுண்ட் மியூசிக் ஓடுது. ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்குள்ளே இருக்கிற பாசம், ஒரு தடவை கோவப்படுறாங்க ஒய்ஃபு, அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் கோவப்படுறாரு, அவங்க போய் சமாதானப்படுத்துறாங்க. அதுக்கப்புறம் ஒரு தடவை அழுதுட்டு இருக்காங்க, இவர் போய் சமாதானப்படுத்துறாரு. அதுக்கப்புறம் அவங்க சிரிச்சுக்கிட்டே இந்த ஜல்லி கரண்டின்னு சொல்லுவாங்க, அதை கையில் வச்சு இப்படி திமிரா அப்படி பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ எல்லா எமோஷனையும் அந்த ஒரு நிமிஷம் வீடியோவில் காட்டி போட்டிருக்காங்க. 13 லட்சம் பேர் பார்த்துருக்காங்க ஒரு வீடியோ. அது என்னன்னா அதுதான், அதாவது நீங்கள் ஒரு ஷார்ட்ஸ் எப்படி எடுக்கணுங்கிறது உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஸோ ஒரு நாளைக்கு நீங்கள் 5லேருந்து 7 ஷார்ட்ஸ் ஒரு உங்கள் வீடியோவில் போடுறீங்க அப்படின்னா தெறிக்க விடும். ஒரே மாதம் தான், 30 டேஸ். அதுக்கு அடுத்த மாதம் நீங்கள் 1000 சப்ஸ்கிரைபர் மேலே போயிடுவீங்க, வாட்ச் ஹவர்ஸ் வந்துடும், எல்லாமே வந்துடும். பட் அதுக்கு கண்டென்ட் கிரியேஷன் அந்த மெத்தட் வந்து ரொம்ப முக்கியம். நீங்கள் நிறைய வீடியோஸ் பார்க்குறீங்க, நீங்கள் என்ன மாதிரி வீடியோஸ் பார்க்கணுமோ போடணுமோ அதுக்கு ஏற்ற மாதிரியான விஷயங்களை பண்ணுங்க. இப்போ குக்கிங் சேனல் வச்சிருக்கீங்க அப்படின்னா குக்கிங் மெத்தட் நீங்கள் கற்றுக்கணும். அப்படி இல்லையா இன்னொருத்தரோட வீடியோவை பார்த்து அதை பற்றி நீங்கள் ஓனாக ஒரு ஐடியா பண்ணி பண்ணணும். ஒரு சிக்கன் ஃப்ரை எப்படி சொல்றது, சிக்கன் 65 எப்படி செய்யறது, சிக்கன் மிளகு கிரேவி எப்படி பண்ணுறது, இப்படி நம்ம கற்றுக்க வேண்டியதான். மட்டன் பாயா எப்படி பண்ணுறது, அதெல்லாம் வீடியோ நிறைய பேர் 100 பேர் போட்டிருப்பான். நீங்கள் ஒரு வீடியோ சேனல் ஒரு டாபிக் எடுத்தீங்கன்னா அதில் 100 பேர் இல்லை 200 பேர் வீடியோ போட்டிருப்பான். பாருங்க, அதில் ஒன்று பெஸ்ட், நீங்களும் பண்ணுங்க, தப்பு இல்லை. நீங்கள் சொல்ற மெத்தட் மக்களுக்கு பிடிச்சதுன்னா எங்கேயோ போயிருவீங்க. அதெல்லாம் காம்படிட்டர் அப்படிலாம் யோசிக்கவே யோசிக்காதீங்க. டெய்லர் அக்கான்னு ஒரு அம்மா இன்ஸ்டாகிராமில் பயங்கர ஃபேமஸ். என்ன பண்றாங்க, ஒன்றும் பெருசாக பண்ணல. ஒரு அந்த மியூசிக் பேக்ரவுண்ட்ல அவங்க ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க, அதை போட்டு போஸ்ட் போட்டுட்டே இருக்காங்க. இன்னைக்கு டெய்லர் அக்கான்னு போட்டு அவங்க பிக் பாஸுக்கே உள்ள வர போறாங்க. ஸோ அந்த மாதிரி அதாவது சோசியல் மீடியாவில் நீங்கள் ஃபேமஸ் ஆனீங்கன்னா எங்கே வேணா வரலாம். பூர்ணிமா எடுத்துக்கோங்க, அவங்களும் யூடியூப் ஃபேமஸ் தான். முதல்ல டிக்டாக்ல இருந்தாங்க, அப்புறம் யூடியூபுக்கு வந்தாங்க. யூடியூப்ல கலக்குன்னு கலக்கிட்டு இன்னைக்கு வந்து ஒரு ஆக்ட்ரஸாவே ஆயிட்டாங்க, நடிகை ஆயிட்டாங்க. 2-3 படத்துல கமிட் ஆயிருக்காங்க. மாயாவும் அப்படிதான்.
அந்த மாதிரி நிறைய பேர் வந்து அங்கே சோஷியல் மீடியாவில் இம்ப்ரூவைஸ் ஆகிருக்காங்க. ஸோ அதை நீங்கள் எப்படி பண்ணுறீங்க? அர்ச்சனா வந்து டைட்டில் வின்னர் போன வருஷம். அவங்களுமே யூடியூபராக இருக்காங்க, நிறைய சீரியல் நடிச்சிருக்காங்க. யூடியூபராக இருந்து தான் சீரியலுக்கே வந்திருக்காங்க. ஸோ அவங்க கலெக்டர் ஆகணும்னு அவங்களோட ஆம்பிஷன், அவங்க பேரண்ட்ஸோட ஆம்பிஷன், அவங்க நடிகை ஆகிட்டாங்க. ஸோ அந்த மாதிரி நிறைய பேருக்கு அந்த ஆம்பிஷன்ஸ் மாறும். நம்மளுமே ஒரு வீடியோ பார்க்குறீங்க, ஒரு வீடியோ 50 லட்சம் வியூஸ் போயிருக்கு, எதனால போச்சு? அதை அந்த டெக்னிக்கை நீங்கள் பிடிச்சிக்கணும். உங்களால் அதில் என்ன பண்ண முடியும், பெஸ்ட்டாக பண்ண முடியும், அப்படி யோசிங்க. ஸோ பிகினர்ஸாக இருந்தாலும் ஒரு யூடியூப் சேனல் ஆரம்பித்தா என்ன கண்டென்ட் போட போகிறோம்? ஒரு சின்ன பையனை வச்சு கூட ஒருத்தர் வீடியோ போட்டிருக்கு, அதுவுமே சாதாரணமாக 5 லட்சம் 6 லட்சம் வியூஸ் ஓடிட்டு இருக்கு. அதுக்கு என்ன காரணம்? ஸோ அவங்க ஏதோ பண்ணுறாங்க, ஏதோ ஒரு மக்களுக்கு பிடிச்சிருக்கு, அதை பண்ணுறாங்க. ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன பையன், அவரை பார்க்கறதுக்கே பிடிக்காது, ஓப்பனாக சொல்கிறேன். அவங்க அப்பாவும் அவரும் வந்து கோழி கடையில் போய் பிரச்சனை பண்ணுறது, இல்லைன்னா ஒரு கடையில் போய் ஒரு பொருளை திருடி வச்சுக்கிறது, இந்த மாதிரி எவ்வளோ விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது என்ன ஆகுது கடைசியில்? அவங்க வந்து இன்னைக்கு ட்ரெண்ட் ஆகி பயங்கரமாக போயிட்டு இருக்கு. சினிமாவில் நடிக்க ஆரம்பிச்சிட்டாரு அந்த பையன். ஸோ அந்த மாதிரி சோஷியல் மீடியா அப்படிங்கிறது வந்து தெறிக்க விடுவாங்கங்க. பட் அதெல்லாம் வரதான் செய்யும், அதெல்லாம் பார்த்துக்கலாம். நீங்கள் என்ன இப்போ கற்றுக்குறீங்க அப்படிங்கிறது தான் முக்கியம். அதை நீங்கள் உங்களோட இன்புட் என்னவா இருக்குது, அவ்வளோதான். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க தெரியுமா? ஷார்ட்ஸ் வீடியோவில் இப்போ வேற ஒரு புருஷன் பொண்டாட்டி பேசின வாய்ஸை எடுத்து இவங்க போட்டு இவங்க நடிச்சு அது வீடியோ போடுறோம், அது 5 லட்சம் 6 லட்சம் வியூஸ் போகுதுங்க ஷார்ட்ஸில். அடக்கடவுளே, என்னையா பண்ணுறீங்க நீங்கள்? ஏன்னா அதில் காப்பிரைட் இஷ்யூ பெருசாக வர்றதில்லை, அதில் அவங்க ஃபேமஸ் ஆகிறாங்க. ஸோ இப்படி நீங்கள் ஒரு ஐடியா அப்படின்னா எவ்வளோ விஷயங்கள் இருக்குன்னு சொல்ல வரேன். சாதாரணமாக ஒரு அதாவது தீபா சதீஷ் உங்களுக்கு தெரியும், அவங்களாம் எவ்வளோ லெவலுக்கு போயிட்டாங்க பாருங்க. காரணம் ஒன்றும் இல்லை, அதாவது அவரு வேலைக்கு போறாரு, இந்த பொண்ணு வேலைக்கு போறாங்கன்னு நினைக்கிறேன். சும்மா இருக்கிற நேரத்தில் வீடியோ வாரத்தில் ஒரு 3-4 வீடியோ போட்டுடுறாங்க. பட் அது அப்படியே ஓடுது, 5 லட்சம் 6 லட்சம் வியூஸ் ஓடுது. என்ன காரணம்? ஸோ அவங்க ஃபேமஸ் ஆயிட்டாங்க. அந்த மாதிரி யார் வேண்டுமானாலும் ஆகலாங்க. இது வந்து ஒரு பெரிய கடலுங்க, கடல். நீங்க ஒன்ஸ் ஃபேமஸ் ஆயிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்க தான் ஹீரோ, அவ்வளோதான், சிம்பிளா முடிஞ்சிடும். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்க கத்துக்கங்க, நிறைய விஷயங்கள் பண்ணுங்க. உங்களுக்கு கமெண்ட்ஸ் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸ் போடுங்க. லைவ்ல வரும்போது நான் கண்டிப்பாக பேசுவேன் எல்லார்ட்டையுமே. உங்க கமெண்ட்ஸு கண்டிப்பாக பதில் சொல்லுகிறேன். ஸோ YouTube Tips Tamil தொடரும். நீங்கள் 100 பேர் 1000 பேர் வர்ற வரைக்குமே தொடரும், அது கவலைப்படாதீங்க. So don't worry, be happy. என்ன டவுட்னாலும் நம்ம கமெண்ட்ஸ் போடுங்க, அதுக்கு நான் கண்டிப்பாக பதில் சொல்கிறேன். Thank you all and bye to everyone. ஒரே ஒரு விஷயம் தாங்க, கீப் ஆன் போஸ்டிங் கண்டென்ட். நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்துடும். ஏதாவது ஒரு வீடியோ போடுறோம், அந்த வீடியோ எப்படி பார்க்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து, எப்படி பார்க்குறாங்கிறத பொறுத்து, நீங்கள் ஒரு 30-40 வீடியோ போட்டிங்கன்னா உங்களுக்கு ஐடியா கிடைச்சிருங்க. அதில் ஏதாவது 1-2 வீடியோ நல்லா போயிருக்கும், அதுலேருந்து இம்ப்ரூவைஸ் பண்ணுங்க, அவ்வளோதான். சின்ன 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 டெவலப்மெண்ட் தான், அதை அப்படியே அழகாக கொண்டு வந்துட முடியும். பெரிய விஷயங்கள்லாம் இல்லை, அதை நீங்களே கற்றுக்கலாம். உங்களோட வீடியோஸை பார்க்கறது மூலமாக, அடுத்தவங்க வீடியோஸ் பார்க்கறது மூலமாக என்ன மாதிரி அவங்க பண்ணுறாங்க, எப்படி பண்ணுறாங்கன்னு பேசிக்காக கற்றுக்குங்க. தன்னால் எல்லா விஷயங்களும் நடக்கும். So thank you all and bye to everyone. ஆதரவளித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நன்றி. மீண்டும் சந்திப்போம். Thank you.